அது இந்த பழக்கம் இல்லை, எந்த பழக்கமாக இருந்தாலும் அது கூட்டி போயிடுவாங்க. இது வந்து பிறவா நிலையை கடக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதை. இந்த பாதையில இந்த பாதையில மாற்றி செல்லணும், புரியுதுங்களா? இப்போ சாமி ஊர்வலம் இப்படி வளமாக வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த கூட்டம் எப்படி வரும்? அது சாமி பின்னாடியே தான் வரும். சாமி பின்னாடியே வந்துட்டு இருந்தா சாமியோட முன்னாடி யாரும் தரிசிக்க முடியாது, புரியுதுங்களா? சாமியோட பின்பக்கம் மட்டும்தான் எல்லா ஜனங்களும் பார்க்க முடியும். இதுதான் எதிர் சேவைன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் எதிர் சேவை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் பூரணமான தரிசனம் கிடைக்கும், புரியுதுங்களா? அந்த எதிர் சேவையோட அர்த்தம் அதுதான். இப்போ நம்மெல்லாம் வந்து உலகம் சுற்றுறது போல் நம்மளும் சுற்றின்னு இருக்கோம். அது எதை வச்சு சொல்கிறேன்னா, நம்ம உலகவாசிகள் எல்லாரும் சுவாசிக்கிறது போல் நம்மளும் சுவாசிக்கிறோம். ஆனால் நாம் எதிர் சேவை பண்ணணும். அதுதான் இந்த வித்தை. இது மேல் நோக்கி கீழ் நோக்கி சுவாச கீழ் நோக்கி வருது, இதை மேல் நோக்கி திருப்பணும். அதுதான் உண்மையான எதிர் சேவை. அவங்க தான் இறைவனை தரிசிக்க முடியும். மற்றபடி இந்த உலகத்தை சுற்றி வர்றதுனால தரிசனமே கிடைக்காது. நமக்குள்ளே சுற்றணும். இதுதான் கிரி, இதுதான் மலை. இப்படி பார்த்தீங்கன்னா அண்ணா பா அண்ணாந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. இது நாலு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சதுரகிரி. இமைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இமயமலை. இந்த உலகத்தில் எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது இதுக்குள்ளேயே அடக்கம். என் ஜான் உடலில் சிரசே பிரதானம். அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. பிண்டம்னா அந்த உடம்பு முழுக்க கிடையாது, இது மட்டும்தான் பிண்டம்.